அம்மா வாங்கம்மா.
சார் வணக்கம் சார். வாங்க சார்.
ஒரு பேத்தி ரெண்டு பேரன்.
ஆமாங்க சார். சார்
உங்க பேத்தி ஒருத்தர் மொபைலை வாங்கி எனக்கு வந்து இந்த மாதிரி நீங்க கஷ்டப்படுறீங்க, எங்க பாட்டி வந்து படிக்கிற கடன் வாங்கினாங்க, யாரோ ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
இது என்னன்னு கேட்டுட்டு என்னன்னு செஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
ம்
எங்க உங்க பேத்திலாம் இல்லையா?
ஸ்கூலுக்கு போயிருக்காங்க சார்.
ஸ்கூலுக்கு இருக்காங்க. சரி, படிக்கிட்டு படிக்கட்டும். அவங்க அம்மா அப்பாலாம்?
அவங்க அப்பா செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது சார்.
ஆ அம்
அவங்க அம்மா செத்து இப்போ பத்து மாதம் ஆகுதுங்க சார்.
ஆ
நான் தான் வச்சு பார்த்துக்கினேன். இந்த பேப்பர் பேப்பர் பொறுக்கி பார்த்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இருந்தா வருது சார்.
ம் இதெல்லாம் நீங்க பொறுக்கிட்டு வந்து போடுவீங்களா?
ஆமாங்க சார்.
போட்டு தான் படிக்க வைக்கிறீங்களா?
சார் சரிங்க சார்.
பணம் நான் தரேன். ம் இந்தாங்க, தயக்காமீங்க, இதை வச்சுக்கோங்க. முதல்ல கடனை அடைச்சிருங்க.
சரிங்க சரி
எந்த கடன் இல்லாமல் முதல்ல கடன்கார் வந்தால் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு படிப்பு முக்கியம். பிள்ளைங்க வந்தால் இந்த பிள்ளைங்க வந்தால் இதில் ஸ்வீட்டு கேக்கு எல்லாமே இருக்குது.
சரிங்க சார்.
பிள்ளைங்க வந்தால் இதை எல்லாமே கொடுங்க, சாப்பிடட்டும்.
சரி. பிள்ளைங்க வந்து கேட்டால் யாருன்னு என்னன்னு சார் சொல்ல முடியும்?
அண்ணன் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. ஆ அண்ணன் வந்துட்டு போனேன்னு மட்டும் சொல்லுங்க.
சரி அண்ணன் வந்து
அவளுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும்.
சரி.
ஆ போயிட்டு வரவா?
உனக்கு நீ ஆயுதம் உலகிலே.